ஆடிப்பூர நாளன்று வீரபத்திரருக்கு வெற்றிலை மாலை சாத்துவது அநேகமாக எல்லா veerabadhara ஆலயங்களிலும் நடக்கிறது. அன்று அனுமந்தபுரம் வீரபத்திரருக்கு 12,800 எண்ணிக்கை வெற்றிலைகளால் தொடுத்த மாலையை சாத்துகின்றனர். சென்னை மயிலாப்பூர் மாதவ பெருமாள் ஆலயத்திற்கு எதிரே அபயாம்பிகை எனும் காளி தேவியுடன் veerabadhara தனிக்கோயில் கொண்டருள்கிறார். பல்வேறு தலங்களில் சப்தமாதர்களுக்கு ஒருபுறம் விநாயகரும் மறுபுறம் வீரபத்திரரும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபடப்படுகின்றனர். சென்னை ராயபுரம் மாகாளி அம்மன் ஆலயத்தில் 7 அடி உயரமுள்ள வீரபத்திரமூர்த்தி திருவருள் புரிகிறார். திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில் ஆத்மநாத சுவாமி ஆலய தூணில் அருளும் வீரபத்திரமூர்த்தி பல குடும்பங்களுக்கு குல தெய்வமாக அருள்கிறார். இவர் மீதான வீரமாலை எனும் நூல் புதுக்கோட்டை சமஸ்தான புலவர் ஸ்ரீகேசவ பாரதி என்பவரால் பாடப்பட்டுள்ளது. மந்திர சாஸ்திரங்களில் உருவில் முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam TV சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.